Tamil Nadu சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்காமல் ஆளுநர் நிலுவையில் வைத்திருந்தது சட்டவிரோதம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இது வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. நாகர்கோவிலில் குமரி கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் நாகர்கோவில் மாநகராட்சி மேயருமான மகேஷ் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். குமரி கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மகேஷ் நாகர்கோவில் ஒழுங்கினசேரி திமுக கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறும்போது, தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்காமல் ஆளுநர் நிலுவையில் வைத்திருந்தது சட்டவிரோதம் என்று வரலாற்று தீர்ப்பளித்துள்ளது உச்சநீதிமன்றம். தமிழக முதலமைச்சர் எழுப்புகின்ற குரல் கூச்சல் அல்ல, அது உரிமை குரல். மொழியை அழிப்பதற்காக மத்திய அரசு மும்மொழி கொள்கையை கொண்டு வந்து மொழியை அழிக்க முற்படுகிறது. கல்வியை அழிப்பதற்காக மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் மத்திய அரசின் நிதி வழங்கப்படும் என்று கூறினார்கள். கல்விக்காக நிதி தர வேண்டியது மத்திய அரசின் கடமை. பத்தாயிரம் கோடி ரூபாய் தந்தாலும் மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று தமிழக முதலமைச்சர் உறுதிபட தெரிவித்தார். இதற்கான நிதியை மாநில அரசே அளிக்கும் என்று சட்டமன்றத்தில் நிதித்துறை அமைச்சர் அறிவித்தது அனைவருக்கும் எழுச்சியை உருவாக்கியுள்ளது. சட்டமன்றத்தில் நிறைவேற்றுகின்ற மசோதாக்கள் வெகுவாக ஒப்புதல் பெற வேண்டும் என்ற சட்டத்திற்கு மாறாக தாமதப்படுத்தப்படுவதே மத்திய அரசு குறிக்கோளாக கொண்டிருந்தது. மாநில அரசு கொண்டு வருகின்ற மசோதாக்களை ஒப்புதல் அளிக்க வேண்டியதே தவிர வேறு எந்த வேலையும் ஆளுநருக்கு இல்லை என்பதே இந்த தீர்ப்பு மூலம் தெரிய வந்துள்ளது என மேயர் மகேஷ் தெரிவித்துள்ளார்.
நான்கு வருடங்களுக்கு முன்பாக மீன் வள பல்கலைக்கழகத்திற்கு ஜெயலலிதா அவர்களின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய பெயர் சூட்ட வேண்டும் என்று ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பி வைக்கப்பட்ட பிறகும் அதையும் ஒப்புதல் அளிக்காமல் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்று கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு மாபெரும் சாதனையை செய்திருக்கிறார்கள். சுதந்திர தினத்தன்று மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தேசிய கொடியை ஏற்றுகின்ற ஒரு வாய்ப்பினை வாங்கி கொடுத்தார்கள். மாநில சுயாட்சியின் நிலைமையை இன்று நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். இந்த தீர்ப்பின் மூலம் ஒரு மாநிலத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் முதலில் மொழியை அழிக்க வேண்டும், இரண்டாவது கல்வியை அழிக்க வேண்டும். மொழியை அழிப்பதற்காக ஒன்றிய அரசு மும்மொழி கொள்கை கொண்டு வந்து மொழியை அழிக்க முற்படுகிறது. கல்வியை அழிப்பதற்காக மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் உங்களுக்கு மா ஒன்றிய அரசு நிதி தரும் என்று சொன்னது. அதையெல்லாம் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் கல்விக்காக நிதி தர வேண்டியது ஒன்றிய அரசின் கடமை. எங்களுடைய தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பத்தாயிரம் கோடி ரூபாய் தந்தாலும் மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று உறுதியளித்து அந்த கல்விக்காக வேண்டி மாநில அரசே அந்த நிதியை அளிக்கும் என்று சட்டமன்றத்தில் மாண்புமிகு நம்முடைய நிதித்துறை அமைச்சர் எடுத்துரைத்தது எங்கள் அத்தனை பேருக்கும் ஒரு எழுச்சியை உருவாக்கி இருக்கிறது. அதன் பிறகு பாஜக ஆளுகின்ற மாநிலங்கள், அந்த மாநிலங்களே சந்தோஷத்தில் இருக்கிறார்கள். அந்த மாநிலத்தில் உள்ள முதலமைச்சர்களே சந்தோஷத்தில் இருக்கிறார்கள். ஆளுநர், குடியரசுத் தலைவர் ஒப்புதல் இல்லாமல் பத்து மசோதாக்கள் இயற்றப்பட்டிருக்கிறது, ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கிறது உச்ச நீதிமன்றத்தில் என்று சொன்னால் இந்திய வரலாற்றில் முதல் நிகழ்வாக இந்த நிகழ்வை நாங்கள் பார்க்கின்றோம். மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். As soon as possible சட்டமன்றத்தில் நிறைவேற்றுகின்ற மசோதாக்கள் வெகுவாக ஒப்புதல் பெற வேண்டும், விரைவாக ஒப்புதல் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் as soon as possible என்ற வார்த்தையை வைத்திருக்கிறார்கள் அரசியலமைப்பு சாசனத்தை உருவாக்கியவர்கள். ஆனால் தாமதப்படுத்துவதே ஒன்றிய அரசு குறிக்கோளாக கொண்டிருந்தது. எழுபது ஆண்டுகால போராட்டம், அந்த எழுபது ஆண்டுகால போராட்டம் as soon as possible என்பதை உடனே காலக்கெடு விடுத்து இந்த காலத்திற்குள்ளாக முடிக்க வேண்டும் என்று மாண்புமிகு நம்முடைய உச்ச நீதிமன்றம் ஒரு மாபெரும் தீர்ப்பை வழங்கி ஒன்றிய அரசுக்கு, பாஜக அரசுக்கு ஒரு அடி கொடுத்திருக்கிறது. ஆளுநருக்கு வேறு எந்த அதிகாரமும் இல்லை. மாநில அரசு கொண்டு வருகின்ற மசோதாக்களை ஒப்புதல் அளிக்க வேண்டியதை தவிர எந்த அதிகாரமும் இல்லை என்பதை இந்த தீர்ப்பு நிரூபித்திருக்கிறது. கேரளா, மேற்கு வங்காளம், பஞ்சாப் போன்ற மாநிலங்களில் எதிர்கட்சியிலே இருக்கின்ற மாநிலங்கள் மிகவும் சந்தோஷமாக இந்த தீர்ப்பை வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வென்று கொண்டிருக்கிறது, தமிழ்நாடு போராடி கொண்டிருக்கிறது. அதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அத்தனை முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். சட்டசபையிலே தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். வக்பு வாரிய திருத்த சட்டத்தை எதிர்த்தும் தமிழ்நாடு போராடி கொண்டிருக்கிறது. அந்த போராட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை தரும். தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு போராடும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.